வணக்கம், நான் தான் உங்கள் வம்சம் கருவுறுதல் நிலையத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சத்யவதி அழகிரிசாமி. ஓகே, இந்த வர சனிக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி மே மாதம் இரவு நேரத்தில் பத்துலேருந்து பதினொன்று டிக்டாக் லைஃப். எதை பற்றி நம்ம பேச போறோம்னா, நிறைய பேர் நம்ம வம்சத்துக்கு கால் பண்ணி, மேடம் நம்மளும் இந்த மாதிரி ஃபெமினைனை எடுத்து வியாபாரம் பண்ண போகிறோம், ஆனால் இதுக்கான வழிமுறைகள் எங்களுக்கு தெரியல, இல் நான் வந்து ஜொஹோரில் இருக்கிறேன், ஜொஹோரில் வேற யாரும் எடுத்துட்டாங்களா, நான் மலாக்கால இருக்கிறேன், இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்லேருந்து. ஸோ அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. நம்மளோட சேர்ந்து நம்ம ஃபவுண்டர் மேடம் கோமதி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க இந்த லைஃப் செஞ்சு. இதில் நீங்கள் உங்களுக்கான கேள்வியை நீங்கள் கேட்டுக்கலாம். அதாவது என்ன இதோட ரிக்குவயர்மெண்ட், நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக ஆக போகிறேன்னா ஒரு ஸ்டேட் முழுதும் இதுக்கான ரிக்குவயர்மெண்ட் என்ன, நான் எத்தனை பீசஸ் எடுக்கணும், இதுக்கான ப்ரைஸிங் என்ன, ஸோ இது எல்லாம் இந்த லைஃப்பில் பேசப்படும். இதில் எந்த ஒரு ஒளிமறைவும் கிடையாது. ஸோ நான் மட்டும் இதில் வந்து நன்மை அடையிறது இல்லாமல் நிறையா பேருக்கு இந்த விழிப்புணர்வை நான் கொண்டு போகணும். நான் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கிறேன், என்னோட தமிழ் பள்ளியில் நான் என்னோட பிள்ளைங்களுக்கு இந்த ஃபெமினைனை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு, நழுவ விட்டுறாதீங்க. வர சனிக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி மே மாதம் ராத்திரி பத்துல இருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒன் ஹவர் டிக்டாக் லைஃப்ல நம்ம ஃபெமினைனை பத்தி வியாபார நோக்கம், இது வந்து முற்றிலும் வியாபாரம் முழுக்க முழுக்க. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. See you on Saturday ten to eleven.
Femi sanitary napkin, பெண்களின் நம்பிக்கை.